என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. எப்படி பாத்திரம் மட்டும் நிரம்பி வழிஞ்சா போதுமா? இல்லை பீரோவும் நிரம்பி வழியணுமா? எத்தனை பேர் பீரோவும் நிரம்பி வழியணும்னு விரும்புறீங்க? ஆமாம், நமக்குள்ள ஆனந்தம், சந்தோஷம், சமாதானம் நிரம்பி வழியணும். நம்முடைய பீரோவில் பணம் நிரம்பி வழியணும். Praise God. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். Praise God. எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ, தண்ணீர் பாய்ச்சினா கண்டிப்பா தண்ணீர் என்ன பண்ணும்? பாய்ச்சப்படும். Praise God. மேலே எழுதியிருக்கு பாருங்க 24ல, வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு. கையை தட்டுங்களேன். நீங்களும் நானும் நல்லா வாரி என்ன செய்யணுமா? சோ வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு. அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும். நம்ம பிசினித்தனம் பண்றவங்களா இருக்கக்கூடாது, வாரி இறைக்கிறவங்களா இருக்கணும். இன்னைக்கு யார் யார் என்ன நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா வசனம் இதைத்தான் சொல்லுது. பிசினித்தனம் பண்றதுக்கு வசனம் சொல்லலை, வசனம் வாரி இறைக்கிறதுக்கு சொல்லுது. ஸோ இதுக்கான நீரூற்றையும் இதுக்கான துறவையும் இதுக்கான ஒரு ஜீவ நதியையும் நாம் அவரிடத்துல எதிர்பார்க்கலாம். Praise God. அவர் நமக்கு நிறையா கொடுக்கட்டும். ஒன்று நம்மள்ட்ட கொஞ்சம் இருந்தாலும் அதையும் அப்படியே வாரி இறைப்போம். ஆண்டவர் நிச்சயமா, அது இன்னொரு பழமொழி சொல்லுவாங்களா, இறைக்கிற கிணறு தான் ஊறும், இறைக்கிற கிணறு தான் ஊறும். Praise God. So நிச்சயமாக உங்களை என்னை ஆண்டவர் வாரி இறைக்கிற இடத்துல ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஏன்னா நம்ம ஒரு 5 விதங்கள்ல என்ன பண்ண வேண்டியிருக்கு, இது பைபிள் நியமம் கொடுத்து தான், இதுல மறுப்பு தெரிவிக்க முடியவே. அப்போ நம்ம கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு 2 இதுக்கு கொடுக்கலாம், மூணாவதுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கே வலிக்கும். என்ன? ஸோ வலிக்காத அளவுக்கு சந்தோஷமா கொடுக்கிற அளவுல நம்முடைய பாத்திரத்தை ஆண்டவர் நிரம்பி வழிய செய்வாராக. நம்முடைய பீரோவை நிரம்பி வழிய செய்வாராக. ஹல்லேலூயா.